மா, இன்னைக்கு தான் டீ எல்லாம் பூஸ்ட் குடிச்சிட்டு இருக்கிற.
ஆமாம் சாமி, பூஸ்ட். அப்புறம் நீங்கள் தான் பால் வாங்கிட்டு வந்தீங்க, இளவரசன் தான் பால் வாங்கி கொடுத்துருக்குறான்ல.
நேற்று நைட்டு பால் வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்கெல்லாம் சரி சாப்பிட்டாங்க. அப்போ தான் குழந்தைங்களாம் குடிக்க மாட்டாங்கன்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ காய வச்சு பூஸ்ட் போட்டு கொடுத்துட்டேன், குடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் ராதனா குட்டி சுடுதா? சரி ஆறட்டும். சுகாஸ்.
நிறுத்திட்டீங்களா?
ஆமாம், சுகாசுன்னு எந்திரிச்சு வரவே இல்லை. அப்புறம் இங்கே பாருங்க, இது என்ன ORS ஜூஸா?
ஆமாம், ORS கரைசலுங்க இது. இது குடிச்சா ரொம்ப எனர்ஜியாக இருக்குமாமாங்க நண்பர்களே.
இது ஒரு 3 வாங்கிட்டு வந்தாங்க. சுகாசும் ஆராதனாவும் ஜூஸுன்னு நினச்சிட்டு எனக்கு எனக்குன்ட்டு இருக்கிறாங்க.
உப்பு கறிக்குங்க, உப்பு கரிச்ச மாதிரி இருக்கு.
ஆமாம்,
ஆனா ரொம்ப எனர்ஜி, பயங்கர எனர்ஜியா இருக்குது. சாமி உடைச்சிடாத, ஜூஸ் இல்ல, ஜூஸ் இல்ல, அது மருந்து.
ம் உடைக்காத உடைக்காத, அதை எடுத்துகிட்டு வந்து காட்டுதாம்மா.
ஆயாவுக்கு மருந்து, ஆயாவுக்கு 3 நாளைக்கு குடிக்கிறதுக்கு மாமா வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
குடிச்சு பாருங்க ஒன்று, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு.
சரி வேண்டாம், சரி வேண்டாம், நோ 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 சொல்லிருச்சு எங்க தங்கம்.
அது இன்னும் 2 அங்கே இருக்குதாம்மா, அதை எடுத்துகிட்டு வந்து காட்டுறதுக்கு போகுது.
அன்னைக்கு அப்படித்தாங்க நண்பர்களே. இங்க அன்னைக்கு ஒரு நாள் அப்படித்தான் சாமி ரொம்ப டயர்டா இருந்ததா, இங்கிருந்து பஸ்ஸில் வந்து ஆடு மாடுகளையும் பிடிச்சி கட்டிட்டு பஸ்ஸில் வந்து அங்கே வந்து பஸ்ஸில் இல்லை காரில் தான் கூட்டிகிட்டு போனான்னு நினைக்கிறேன் அந்த அன்னைக்குமே.
ம் ம்
ஆனால் அங்கே போய் என்னன்னு தெரியல, பசி மயக்கமாக டயர்டு. இதை ஒன்று வாங்கிட்டு வந்து இதை குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையாலுமே அப்படி ஒரு சுறுசுறுப்பாக இருந்துச்சு.
அது சூடாக இருக்குதுல்ல இது உள்ள, நாங்கள் கூலிங்காக இருக்குன்னா சூடு மாதிரி இருந்துச்சுல.
சூடெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது, நார்மலாக தான் இருந்தது. சூடாக போய் இருக்குமா சூடா?
ஆமாம், நான் குடிக்கும்போது வெகு வெகுன்னு தான் இருந்துச்சு, சுடு தண்ணி மாதிரி.
அது அப்படி இருந்திருக்கு வெயிலுக்கு பட்டு. அப்புறம் அந்த மாதிரி அந்த ஆனால் சூப்பராக இருக்குதுங்க இந்த ORS கரைசலே. நான் இப்போ தான் கடையில் வாங்கி இப்படி சாப்பிட்ருக்குறேங்க, எங்கள் பையன் வாங்கி கொடுத்ததுனால. ஆனால் ரொம்ப எனர்ஜியாக இருக்குதுங்க. டயர்டாக இருக்கும்போது ஒன்று குடிச்சிட்டாங்கன்னா அவ்வளவு சுறுசுறுப்பாக இல்லைங்க, நல்லா இருக்குது உடம்புக்கு.
அது ரேட் என்ன போட்டிருக்குதுன்னு பாரு.
23 ரூபா போட்டிருக்குது.
இந்த மாதிரி நீங்களும் வாங்கி குடிங்க டயர்டாக இருந்தால்.
45 ரூபா போட்டிருக்குது பாப்பா. 45 ரூபா 23 பைசா போட்டிருக்குது.
தெரியாதவங்க வாங்கி குடிங்க. நிறைய பேர் குடிச்சிட்டு தான் இருந்திருப்பீங்களேன்மா.
இவ்வளோ வேலை போட்டிருக்குது. அப்புறம்
ஸ்பூனில் பண்ணாத சாமி, கம்முன்னு இரு சாமி.
ஆனால் ரொம்ப நல்லா இருந்ததுங்க நண்பர்களே. நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்கும்போது இந்த மாதிரி வாங்கி குடிச்சு பாருங்க. அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க. கொஞ்சம் நேரத்தில்
ம் தெரியாதவங்க இந்த மாதிரி வாங்கி குடிங்க.
வாங்கி குடிங்க.
ரொம்ப டயர்டாக அந்த குளுக்கோஸ் போடுறோம்ல ஹாஸ்பிட்டல் போய், அதுக்கு பதிலாக இதை குடிச்சிங்கன்னா தெம்பாக இருக்குமாமா.
வாங்க நண்பர்களே, காப்பி அவாய்ட் பண்ணிட்டு இன்னைக்கு எங்கள் இளவரசன் பாலை குடியுமா, அப்போ தான் நல்லா இருக்குன்னு சொல்லி நாங்கள் இன்னைக்கு பூஸ்ட் போட்டு குடிச்சிட்டு இருக்கிறோங்க. திடீர்னு நேற்று அப்படி உடம்பு சரியில்லாத போச்சுங்க.
ஆமாம்,
இருந்திருந்த மாதிரி
என்னென்ன இதில்ல.
உடனே அவ்வளவு ஒரு டயர்டுங்க, எந்திரிச்சு கூட முடியல. பள்ளிக்கூடத்தில் போய் அப்படி படுத்துட்டே இருந்தேன் 3 மணி வரையில. சரி காரில் இந்த வழியே வந்தான்னா அவன் கார்லையாவது போய் வீட்டில் கம்முன்னு உளுந்துடலான்னு பார்த்தேங்க. அவன் காரில் வரல. சரி
அதான் நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வர்றதுக்கு.
அப்புறம் அப்படியே பொங்கும் பொங்குன்னு எப்படியோ வண்டி ஓட்டிகிட்டே வர முடியலைங்க, அவ்வளவு டயர்டுங்க.
அப்புறம் நேற்று ஆதிரன் குட்டி வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், ஆதிரனும் ஆராதனாவும் இருக்கிற மாதிரி.
என்னங்க ஆ
அதில் வந்து கமெண்ட்டு, உங்கள் வியூஸுக்காக இந்த குழந்தைய வீடியோ போட்டே இருக்கிறீங்களா, உங்கள் வியூஸ்க்காக குழந்தைய வீடியோ எடுத்து போடுறீங்களா அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ
குழந்தைய வீடியோ எடுத்து போடுறேன்னா வியூஸ் வந்தாலும் வரலினாலும் நாங்கள் குழந்தை எங்கள் வீட்டில் இருக்கிறனால போடுவோம். இப்போ ஆராதனா சுகாசையும் போடுறது இருந்தால் வியூஸ் போகலினாலும் நம்ம போடத்தான் செய்கிறேன். வியூஸுக்காகலாம் குழந்தைங்கள வீடியோ போடுவோமா? ஏமா நம்ம வீட்டு குழந்தைங்களும் அப்படியே வீடியோ எடுக்கும்போது ஏதாவது நினைவுகளுக்கு ஒரு மெமரிஸாட்டம் எடுத்து வைக்க வேண்டியது, அதை அப்லோடு பண்ணுறது. அதுக்கு
சரி விடு. இப்போ அறிவில்லாத அந்த புரியாமல் பேசுகிறவங்களையெல்லாம் அதை நாம் எதை எதை எதைத்தான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
அடுத்த வீட்டு குழந்தை போய் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுத்தால் கூட சொல்லலாம், சுயநலத்துக்காக வந்து வந்து வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. வீட்டில் இருக்கும்போது அது நான் நினச்சிருந்தா அப்படி எடுக்கிறதா இருந்தால் எவ்வளோ வீடியோ எடுக்கலாம் ஒரு நாளைக்கு.
ஏ ஸ்பூன்ல குடிக்க கூடாது, இது ஸ்பூன்ல குடிக்கிறது இல்ல.
பரவாயில்ல விடு விடு, அது ஆறுலின்னு சொல்லிட்டு அப்படி குடிச்சிட்டு இருக்குது.
இல்ல இல்ல அப்படியே குடி, சிந்துது சிந்துது, குடிச்சுக்கோ. எடுத்து முடக்கு முடக்குன்னு குடிடாதவங்க.
குடிச்சு பாரு, குடிச்சு பாரு, ஆறிடுச்சான்னு. எதுக்கு அப்படி முடிச்சுட்டு இருக்கிறீங்க?
ஆறி இருக்குந்தா
இப்போ இது நீ பூஸ்ட் குடிக்காம இருந்தால் இப்போ குடிச்சிருந்துருக்கலாம் எந்திரிச்சோனையுமே.
பரவாயில்ல விடு, அப்புறமா குடிச்சுக்கிறேன். ஒரு 11 மணிக்கு பக்கமா குடிச்சுக்கிறேன்.
அப்போ குடிச்சுக்கிறியா?
ஆமா, சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா மெதுவா குடிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை லீவ் போட்டிருக்கலாம் நீ 2 நாளைக்கு, வெள்ளி சனி.
லீவ் போட்டிருந்துருக்கல, ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. உடம்பு சரியில்லைனாவே டாக்டர் இப்போல்லாம் 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுங்க, தொடர்ந்து வேலை செஞ்சீங்கன்னா அதிகமாக தான் இன்னும் நோய் நல்லாகாது, ரெஸ்ட்டில் இருந்தீங்கன்னா தான் நல்லாகுன்னு இப்போல்லாம் எனக்கு.
ம் அது இந்த வருஷம்தான் ரொம்ப அதிக வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலை பார்த்தாவே நோய் இல்லாதவங்களுக்கெல்லாம் நோய் வந்துடும் போல இருக்குது.
அது ஒரு பேட் நியூஸ் பாரு. நாங்கள் ஆடு மேய்க்கிற இடத்துல அதை சொல்லிட்டுமா, ஆடு மேய்க்கிற இடத்துல அதுதான் ஒரு வயசானவர் ஆடு மேய்ச்சிட்டு இருந்து ஆடு மட்டும் வீட்டுக்கு வந்துருச்சாம, எங்கடா ஆளைக்கான்னு போய் பார்த்தா இறந்து கிடந்தா அப்படியாம காட்டுக்குள்ளே.
என்னது? அதை நாம் சொல்லவே இல்லை,
அது என்னங்கடா அப்படி வெயில்னால இறந்துட்டாங்க அப்படின்னு என்கிட்ட வேற
சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க.
நான் பயந்துட்டேங்க நண்பர்களே. இப்படி வெயில்ல எத்தனையோ பேர் உழைக்கிறாங்க, பாடுபடுறாங்க, இது என்ன இப்படி சொல்றாங்களேன்னு எனக்கு ஒரு அதிர்ச்சியா போச்சுங்க.
ம் நிறைய டைம் இப்படி தான் நியூஸ் வருதுல்ல, கடும் வெயில் தாங்க முடியாமல் வெயில்னால வெயில்னாலேன்னு நிறைய டைமு.
ஆனா வெயில்ல நிறைய பேர் பாடுபடுறீங்க. அவங்களாம் தலைக்கு நல்லா சேஃப்டியா மொத்தமா துணிக்கு சுத்திக்குங்க சேஃப்டியா.
விளக்கெண்ணெய் நல்லா காய வச்சு நல்லா சொதம்ப தேய்ச்சிக்கோங்க.
அப்புறம் நைட்டு வந்து விளக்கெண்ணெய் அப்படியே பச்சை விளக்கெண்ணெய் தேய்ச்சிங்கன்னா சளி பிடிச்சிக்கும், உடனே சளி பிடிக்குது. எனக்கு அப்படித்தான் இப்போ நான் அனுபவத்தில் சொல்கிறேன். பச்சை விளக்கெண்ணெய் எடுத்து ரொம்ப தீ எரியுது தீ மாதிரின்ட்டு கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டேங்க உச்சந்தலையில்.
ம்
அது சளி உடனே சளி பிடிச்சிருச்சுங்க. என்ன பண்ணுங்க, லைட்டாக ஒரு போசியில் ஊற்றி சின்ன போசியில் சூடு பண்ணி அதை எடுத்து ஒரு பாட்டில் ஊற்றி வச்சிருங்க.
ம்
நான் நைட் வந்து படுக்கும்போது தலைக்கு நல்லா உச்சிக்கு நல்லா வச்சுக்கோங்க, சொதம்ப வச்சுட்டு படுத்துக்குங்க. அந்த சூடு இறங்கிரும்.
இரு நிறுத்திட்டு வந்துடுறேன்.
அப்படி சூடு இறங்கிரும்.
அந்த மாதிரி பண்ணுங்க.
அப்புறம் இப்போ வந்து லட்சுமி காலை நேற்றுலேருந்து கத்திட்டு இருக்குது. இந்த பருப்பும் கத்திக்கிட்டே இருக்குது. கத்துனாலும் எனக்கு கஷ்டமாக இருக்கிறது.
ம்.
அந்த பருவத்துக்கு தான் கத்துது. ஆனால் இந்த தடவை விட்டுட்டு அடுத்த பருவத்தில் போட்டால் தான் சரியாகும்னு சொல்லிக்கிறாங்க.
ம்.
நேற்றுலேருந்து அம்மா அம்மான்னு வாயே வலிக்கும் அந்த மாதிரி.
நேற்று நைட்டும் அப்படித்தான் சாமி.
ரொம்ப கத்துதுங்க, வேகமாக கத்துதுங்க.
அது வீட்டுக்குள்ளே கட்டியிருந்தா, இந்த
எனக்கே பயமாக இருக்குது. மா அப்படின்னு தலை அப்படி இப்படின்னு இருக்குது, அப்படி கத்துது பாவம். எனக்கு
வீட்டுக்குள்ளே கட்டியிருந்தனாட்டி நேற்று சவுண்டு ரொம்ப அதிகமாக கேட்டுச்சு.
இப்போ பாரு கத்திட்டே இருக்குது, மேயவே மாட்டேங்குது. 2 நாளா மேயவே மாட்டேங்குது சாமி.
அந்த அம்மன் கோவில் எங்கே இருக்குது, கோவில் டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தீங்க. அது இதுனா கொளப்பலூர்லேருந்து அம்மன் கோயில் பதி அடுத்த ஸ்டாப்பே கோவில் இருக்குது.
கொளப்பலூர் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்த ஸ்டாப்புங்க நண்பர்களே. அம்மன் கோயில் பதினா அந்த அம்மன் பேர்லயே வச்சிருக்குது அம்மன் கோயில் பதி. இறங்கி வாசப்படியிலேயே இறங்கிக்கலாம், நீங்க யாரையும் கேட்க வேண்டியதில்லை.
கோபியிலிருந்து வந்தீங்கன்னா யூனிட் நகர் தாண்டி இருக்குது.
சரி சொல்லுதாங்க.
காமராஜ் நகர், வாய்க்கால் மேடு, ஆத்தி ஆத்தி தரேன்.
இன்னும் ஊத்துறதா குழந்தைக்கு பூஸ்ட்டுன்னா இது என்ன இதுல இருக்குது?
காமராஜ் நகர், வாய்க்கால் மேடு அதெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா அம்மன் கோயில் பதி இருக்குது. அதான் கோபி டு குணத்தூர் ரோட்டில் தான் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்குது. ஒரு சிலர் கேட்டீங்க டீட்டெயில் சொல்லுங்கள் அம்மன் கோயில் அப்படின்னு. கொளப்பலூருக்கு பக்கத்துலேயே இருக்குது, கொளப்பலூர் ஸ்டாப்புக்கு முன்னாடியே.
ரொம்ப எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச சாமிங்க நண்பர்களே. நாங்கள் போய்
அது இதையும் நாம் சொல்லவே இல்லை, வீடியோவும் எடுக்கவே இல்லை. சாமி வந்துருச்சு அவருக்கு பூஜை பண்ணும்போதே.
ஆமாம் பூஜை பண்ணும்போதே அவருக்கு அப்படி சாமி வந்துருச்சுங்க நண்பர்களே. நான் வந்து வந்து பாருங்க, முன்னாடி உட்காந்து நல்லா பாருங்க அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறதைனாங்க. நாங்கள் போய் முன்னாடி உட்காந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அந்த தயிர் ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது அவருக்கு அப்படி சாமி வந்துருச்சுங்க.
தயிர் இல்லை, பன்னீர்.
பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது அப்படி சாமி வந்துருச்சுங்க.
அது இப்படி பன்னீர் ஊற்றும் போது அப்படின்ட்டு கத்துனாரா, ஒரு வாரம் உடம்பே சிலுத்து போச்சு எங்களுக்கு.
அப்படி கத்திட்டு அப்படின்ட்டு அப்படி கத்துனாருங்க.
அப்படியே பூஜை பண்ணிட்டு
அப்படியே ஸ்லோவா அப்படியே அருளோடையே ஸ்லோவா பூஜை பண்ணிட்டு,
நான் கூட நினச்சேன், ஓ இப்போ சாமி வந்து நின்றுச்சு அடக்குதுன்னு பார்த்தா அப்புறம் வெளியே வரும்போதும் சாமி அருளோடையே தான் வந்து.
ஏன்னா நான் வந்து கேட்கலான்னு நினைச்சேங்க நண்பர்களே. தாயே நாங்கள் அபிஷேகம், ஏன்னா பயந்துட்டேன், நாம அபிஷேகம் பண்ணும்போது ஏதோ ஒரு குற்றம் குறை வந்துருமேனுமோ அப்படின்னு பயந்துட்டு கேட்கலான்னு வாய் வந்ததுங்க.
ம்.
சரி கற்ப கிரகத்துக்குள்ள உள்ள இருக்கிறதுனால வந்து நாம அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தானே கேட்கணும் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேங்க.
ம். ம்.
அப்புறம் வெளியில் வந்து நினச்சேன், இனிமேல் சாமி வந்தது ஒண்ணுமே சொல்லல அப்படின்ட்டு நான் சாதாரண மனசுக்கிட்ட பேசுற மாதிரி பேசுறேன்
இல்லை, சாமி வந்துச்சு வந்தீங்க எதுவும் சொல்லவே இல்லை, எதுவும் சொல்ல நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லித்தான் நீ கேட்ட.
அப்படின்னு நான் சொல்லி கேட்டேங்க நண்பர்களே. அப்படி அது சொன்ன உடனே எனக்கு அழுகையே வந்துருச்சு.
எனக்கும் அழுகு வந்துருச்சு.
உச்சிக்கால வேலையில என்னை உச்சிக்குள்ளார வச்சுட்டேன். உனக்கும் உன்னுடைய குழந்தைகளுக்கு நான் எப்பவும் பாதுகாத்து வருவேன், பக்கத்துல இருப்பேன் அப்படின்னு அப்படி என்னென்னமோ ரொம்ப நல்லா
ஆமாம். ஆனால் என்கிட்ட அதுக்கு முன்னாடி கூட அவர் ஃபோன் பண்ணி நாளைக்கு பண்ணிக்கலாம், நவராத்திரி பூஜை வந்து 12 பூஜை பண்ண வேண்டியது இருக்குது, நாளைக்கு பண்ணிக்கலாம், இன்னைக்கு வேண்டான்ட்டே இருந்தார். நானே அண்ணா நாங்கள் சொல்லும் போது நீங்கள் வந்துட்டுங்கண்ணா, நாளைக்கெல்லாம் வேண்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லி அளவாதம் முடிச்சுட்டு போனோம்.
அப்புறம் எனக்கும் லீவ் நாள் தானே பண்ண முடியும், காந்தி ஜெயந்திக்கு லீவு.
அப்புறம் அவரே சொல்கிறாரு, எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இது நீங்களே நினச்சிருந்தீங்கன்னா கூட நானே நினச்சா கூட இந்த பூஜை நின்றுருக்காது, அது சாமியே வந்து வேண்டி இது என்ன விருப்பப்பட்டிருக்க மாட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அப்புறம் இளவரசன் அப்படித்தான் நான் வரல இன்னைக்கு வேலை இருக்குதுன்னு. ஆனா குழந்தைய கொண்டு போய் தாய் மடியில் வச்சு கும்பிட்டு வரணும்டா, அந்த தாய்க்கு நான் எப்ப இருந்தே கனவு கண்டுட்டு இருக்கிறேன், ஒரு அவசியம் பண்ணணும் குழந்தைய கொண்டு போய் கும்பிடணும்னு அப்படிங்கிறேன். இன்னொரு நாள் பார்க்கலாம் விடு அப்படின்ட்டு அவன் ஏனா தானானே சொல்றானுங்க. நான் ஒரு அடியே சொல்லிட்டுங்க மனசுக்குள்ள, தாயே நீயே கூப்பிட்டுரு, நீயே வரவழைச்சிரு கோயிலுக்கு, என்னால முடியாத அவன் நவுத்தருக்கு அப்படின்னு.
ம்.
உடனே அப்படி ஒரு ஆர்வமாமா போலாமா அப்படின்ட்டு வந்து நிக்கிறேன். எனக்கே ஆச்சரியமா இருக்குது.
சே, அது சாமி இப்படி எத்தனையோ பேர் அபிஷேக பூசை பண்ணியிருக்கிறாங்க, நானும் போய் பார்த்துருக்குறேன். இப்படி சாமி வந்ததில்லை. இந்த டைம் அது நாங்கள் பண்ணும்போது வந்தோன்னே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏ
எனக்கு நானும் உடனே கால் விழுந்து தாயே நான் எப்பவும் நான் உனைவே தான் நினைச்சிட்டு இருக்கிறேன், பராசக்தி தாயே பச்சநாயகி அம்மா உனைவே தான் நான் எப்பவும் வேண்டிட்டு இருக்கிறேன், நீ ஏதான் தோண எந்த காரியத்துக்கு நான் உன்னை வேண்டி வேண்டி பண்ணிட்டு இருக்கிறேன்னு அப்படி என்னென்னமோ உளறு உளறுன்னு உளறிட்டு இருக்கேன்.
நானும் காலில் விழுந்து கும்பிட்டேன். அப்புறம் காருக்கும் அங்கே பூஜை போடலையேன்னு வருத்தப்பட்டோம். அப்புறம் அதே வர வச்சு அருமையாக பூஜை போட்டாச்சு.
ஆமாங்க, ஒண்டி மினிசாமி கோயில் போடுறேன்னு சொன்ன உடனே
அங்கேயும் நல்லது, அந்த சாமியும் நல்லது. ஆனால் இதுவும் நம்ம எப்பவுமே வேண்டுறோம்ல.
நானே அவன் கார் வாங்கிட்டோமா அம்மா இதை நானே வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே நான் அப்படித்தான் சாமி மனசுக்குள்ள நினைச்சேன், அந்த லாரிக்கு பூசை போட்ட மாதிரி பச்சைநாயகி அம்மன் கோயிலே போய் போட்டுக்கலான்னு என்ற மனசுக்குள்ள ஒரு எண்ணம் டக்குன்னு வந்துச்சு.
ஒண்டி முனியப்பன் கோயில்லையும் போடலாம், இங்கேயும் போடலாம், ரெண்டு பக்கம் போடணும்ல.
நான் அப்படி நினைச்சிட்டேன். ஒண்டி மினிப்பனையுமே அவன் கார் ஓட்டிட்டு போகும்போது கும்பிட்டுக்குவேன். அப்புறம் அவன் சரி ஒண்டி மினிப்பனுக்கு போடுறானா சரி ஏதோ ஒரு சாமிக்கு போட்டா போதும் அப்படின்னு. அதே மாதிரி அம்மனுக்கு அங்கேயும் வந்து சூப்பரா பூசை போட்டாங்க சாமி சாமி அம்மா.
ம். ஆமாம், நாங்கள் எது வாங்கினாலும் அங்கே தான் வாக்கு கேட்டு தான் பண்ணுறோம். எது பண்ணுறனாலும் வாங்குறதா இருந்தாலும் வாக்கு கேட்டு தான் பண்ணுறோம் அந்த அம்மன் கிட்ட தான். அது கரெக்டாக இருக்குது.
அப்புறம் இதில் விட இன்னொரு விசேஷம் என்னன்னா, இன்னொரு எனக்கே அதிசயமா இருந்ததுங்க. சுகாஸ்க்கு இத்தனை உயர் குழந்தை தான் இருக்குங்க நண்பர்களே. அப்போ வந்து கொஞ்சம் நல்லா கூட பேச தெரியாது, ஒட்டிக்கோ கட்டிக்கோ அந்த வேட்டியும் சட்டையும் போட்டு திருவிழா வணிக்கு எடுத்துட்டு போயிருந்தோம். அப்புறம் நாங்கள் பாட்டுக்கு கூட்டம்னா ஜே ஜேன்னு ரெண்டு பக்கம் அவ்வளோ பேர் திருவிழா சும்மா நாள்லயே தினசரியுமே அந்த அம்மாவை போய் நிறைய வேண்டுவாங்க.
ம்.
தினசரியுமே காலையில் காலையில் அந்த தாயை வேண்டிகிட்டே தான் இருப்பாங்க. நான் ஏதோ ஒரு நாளைக்கு கோயிலுக்கு போனாலும் கோயில் சுற்றிட்டே இருப்பாங்க, நிறைய பேர் உள்ள நிற்பாங்க, எல்லாம் கும்பிட்டே இருப்பாங்க. அந்த நாள்ல எத்தனை பேர் வந்து கும்பிடுவாங்க விசேஷத்தன்னைக்கு. அப்படி நின்றுட்டு இருக்கிறாங்க. இது பாட்டுக்கு போய் நண்பர்களே, அந்த நிலம் மேல இப்படி இவ்வளவு பூ வச்சிருப்பாங்களா அம்மாவுக்கு நடந்து போற கற்ப கிரகத்து நேரு, அதை அக்கட்ட ஒந்தி அந்த பூவை முதிக்காத ஒந்தி சைடுல போய் குடு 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 குடுன்னு போயிங்க.
<laughs>
அம்மன் பாதத்துக்கிட்ட போய்ங்க இப்படின்ட்டு கும்பிட்டு நின்றுட்டு இருக்குதுங்க. எனக்கே ஆச்சரியம்.
<laughs>
இல்லை யாரடா சொன்னாங்க இது என்ன இது பாட்டுக்கு இப்படி போகுது, இத்தனை பேர் நிக்கிறாங்க, அவர் பாட்டுக்கு பூசை பண்ணிட்டு சிரிச்சுட்டு இந்த குழந்தைக்கு துளி திண்ணீர் வச்சு விட்டு வெளியில் வராரு. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, இது என்ன இந்த குழந்தை இது பாட்டுக்கு இப்படி போகுது அப்படின்ட்டு.
<laughs> அது 4 வயசா இருக்கிற வரைக்குமே அப்படித்தானா? 4 வயசு ஆராதனா வயித்துல இருக்கும்போதும் அப்படித்தானே. ஒரு டைம் அது வாட்டுக்கு நாங்கள் போகிறோம் பிறந்த நாளுக்கு கும்பிட்றதுக்கு, அது வாட்டுக்கு நெடு நெடுன்னு உள்ளே போய் சாமி அப்போல்லாம் நல்லா பக்தியா
போய் சாமி காலில் போய் அது கரெக்டா போய் தொட்டு கும்பிட்டுங்க.
ஆமாம்.
அதான் அந்த பூவை முதிக்காத ஒந்தி
எங்கே போனாலும் அந்த கருவறைக்குள்ள ஓடிடு, போய் போய் கும்பிட்டு வரும்.
வேற இருந்தா கூட தாண்டி போவாங்க. அந்த பூவை முதிக்காதையுமே தாண்டாதையுமே சைடுல போய்ங்க அழுங்காத தள்ளிங்க அப்படி வந்துட்டு இருக்கு.
<laughs> இதெல்லாம் சாமியோட அருள் தானே.
எல்லாம் என் தெய்வம் பச்சைநாயகி அம்மன் எங்களுக்கு கொடுத்த வரம். அந்த தாயை வந்து நான் எப்போதும் மனமுருகி நல்லா தூய பக்தியோடும் சிரத்தையோடும் நான் எப்போதும் வழிபடுற பாக்கியம் எனக்கு கிடைக்கணும்.
ம் ம். நீங்கள் வந்து நீங்கள் கோபி டு குன்னத்தூர்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. கொளப்பலூர் வந்துட்டு அம்மன் கோயில் பதி ஸ்டாப்புனே பஸ் நிற்கும்.
ஆமா,
வந்து கண்டிப்பாக சாமி கும்பிடுங்க. ப்ரைவேட் பஸ் எல்லாம்
உங்களுக்கு என்ன வேண்டுதல் பயங்கரமான சக்திங்க நண்பர்களே. பூ முதிக்கும் போதெல்லாம் வந்துங்க ஏதாவது தவறு வண்டி இருந்தா அவையெல்லாம் பூவே இறங்க முடியாதுங்க அந்த அளவுக்கு.
கவர்மெண்ட் பஸ் தான் நிற்குங்க. ப்ரைவேட் பஸ் வந்து ஒன்றே ஒன்று தான் நிற்கும், சர்வீஸ் எல்லாம் நிற்காது அந்த ஸ்டாப்பில்.
ஏன்னா நானே பூ முதிக்கிறதுக்கு பயப்படுவேன் அந்த கோயில்ல. அப்போ அவ்வளவு கடுசுங்க அந்த சாமி. நீங்க வாங்க வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வேண்டுதல் இருந்ததுன்னா அம்மங்கோயில்பதி அப்படின்னு குன்னத்தூர்ல ஏறினீங்கன்னா 4ஆம் நம்பரு, கோபியில ஏறினீங்கனாலும் 4ஆம் நம்பரு.
ம்.
வந்து இறங்கி அம்மங்கோயில் பதி அப்படின்னீங்கன்னா அம்மங்கோயில் பதி வாசப்படி, அந்த தாயாருடைய வாசப்படியிலேயே பஸ் நிறுத்துவாங்க. நீங்க நல்லா போய் அந்த உங்களுக்கு வாக்கு கேட்கறனாக்கெல்லாம் 6 மணிக்கு அங்க இருக்கணும்.
ஆமாம், காலையில்.
காலையில 6 மணிக்கு அம்மா வாக்கு தருவாங்க. ஒரு 3 வாக்கு 4 வாக்கு தான் தருவாங்களாமா. ஆனா அது வந்து அப்படியே பலிக்குங்க நண்பர்களே.
ஆமாம்.
எனக்கெல்லாம் குழி போடுறக்குங்க. நான் இவங்க 2 நாள்ல திடுதிப்புன்னு முடிவு எடுத்துட்டாங்க. அம்மா இப்படி கஷ்டப்படுறாங்க, 5 குடத்தை போட்டு இப்படி மோக்குதேன்ட்டு இளவரசு அழுத, இப்படி தண்ணி எடுக்கிறியாமா அப்படின்ட்டு. என்னடா பண்றது, நம்ம வீட்டுக்கு 6:30 சமந்து ஊத்துறாங்கிற, இல்லம்மா குழி போட்டலாமான்ட்டு அடுத்த நாளே சேச்சி போய் கூப்பிட்டு போ பாப்பா கலைவாணி க்ளீன் பண்ணி விட்டுச்சு. அதுக்கு முந்தின நாள் வந்து குழி பார்த்துட்டு ஒருத்தர் போயிட்டாரு. அடுத்த நாள் போர் ஓட்டியாச்சுங்க.
ம்.
அப்புறம் நான் போய் அவசர அவசரமா அந்த தாயை வாக்கு கேட்கறேன். கொஞ்சம் பொறுமையா அந்த அந்நேரத்துலயும் ஒருத்தர் அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அபிஷேக பூசை முடிஞ்சு எனக்கு வாக்கு, நான் தான் முதல் வாக்கு கேட்கறேன்.
ம்.
அப்படி 3 பூ கொஞ்ச நேரம் பொறுத்து அப்படி 3 பூ குடிச்சுங்க. நான் வந்துட்டு என்ன ஒரு பூ கொடுத்தா தான் நல்லதுங்கிறாங்களே. ஐயோ இது இதுல விட சிறப்புங்க, மிக மிக சிறப்புங்க. 3 பூ அம்மா குடிச்சுன்னா மிக மிக சிறப்புங்க, நீங்க போய் தாராளமா காரியத்தை பண்ணுங்கனாரு. அதே மாதிரி வந்து லாடை இறக்கணும்னா தண்ணி வந்துச்சுங்க. எல்லாம் அந்த தாயினுடைய கருணை.
இதெல்லாம் வந்து சாமி பக்தி இருக்கிறவங்களுக்கு தெரியும், நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
இல்ல நிறைய பேர் தாய் அந்த நம்மளை படைச்சதே அந்த தெய்வம். தெய்வத்தை நம்பலின்னா வாழ முடியுமா?
நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வரேன்னா வந்து கும்பிட்டு போங்க, நல்லதே நடக்கும்.
ஆமா.
பூசாரியே வந்து ஆச்சரியப்பட்டார். சே, அம்மனுக்கே வந்து ரொம்ப சந்தோஷமா போச்சு போங்க நீங்கள் பூஜை பண்ணது அப்படின்னு <laughs> சிரிச்சுட்டே இருக்கிறாரு.
சந்தோஷம், நான் சந்தோஷப்படுறேன், நான் அப்படின்ச்சு. வந்த உடனே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்ச்சு. தாயே ஏதாவது சொல்றீங்களா, நான் அபிஷேகம் பண்ணும்போது ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சா சொல்லுதாயே அப்படின்ட்டு கை ஏந்திட்டு கும்பிடுறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அருளோடைய பயங்கர அருளோட சொல்றாரு. ரொம்ப சாமியே சொல்லுது அவர் மூலமா.
ம்.
ரொம்ப சந்தோஷப்படுறேன். உச்சிக்கால வேலையில என்னை உச்சி குளிர வச்சுட்டே, உனக்கு நான் வேணுங்கிறதெல்லாம் செய்வேன், உனக்கு உங்க குழந்தைகள் உன்ற குழந்தைகளுக்கு நான் எப்பவும் துணை இருப்பேன்ச்சு.
ம். அப்படியே பொட்டெல்லாம் வச்சுட்டுச்சுல அருளோடைய.
அப்படியே அருளோடய எங்களுக்கெல்லாம் பொட்டு வச்சு விட்டுச்சுங்க.
அப்புறம் அது முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம்
அப்புறம் நான் கையேந்தி ஏந்தி வாங்கணுங்காட்டி மடி புடி அப்படின்னுச்சுங்க. நானே பயந்துட்டேன். கையேந்தி ஏந்தி எனக்கு மண்டையில் மூளையே இல்லை.
அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டும் அவரும் சொன்னார். அவரும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, சாமி ரொம்ப திருப்தி ஏத்துருச்சு, இதெல்லாம் நாமளே நினச்சிருந்தா கூட இன்னைக்கு நிறுத்தி இருக்க முடியாது அப்படின்னு அவரே சொன்னார்.
நான் பழம் பேசையும் போதே சொல்கிறேன், சாமி எங்கள் மரத்துலேருந்து கொண்டு வந்தது கொஞ்சம் பிஞ்சுக்காய் ஆட்டையும் இருக்குது சாமி, தாயே உனக்கு பிடிச்சிருக்குதே இல்லையோ, தாயே உனக்கு பிடிச்சிருக்குதே இல்லையோன்ட்டு சொல்லிட்டே பழம் பேசிஞ்சிட்டு இருந்தேன் நண்பர்களே. அப்புறம் அப்படி எனக்கு
ஆனால் அது நல்லா திரண்ட காயாட்டத்தான் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இனிப்பா, பயங்கர இனிப்பு.
திரண்ட காயாட்டம் இனிப்பா இருக்குதுங்க. இருந்தாலும் தாய்க்கு இப்படி கொலை நெருங்கி விழுந்தது போய் மாத்திரமே அறிவில்லாதவன்னு எனக்கு அது ஒரு பயமா இருந்ததுங்க நெஞ்சுக்குள்ளே. ஆனா நல்லா இருக்குது அப்படின்ட்டுச்சுங்க. ரொம்ப சந்தோஷம்ன்றுச்சுங்க அம்மா.
ம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நீ போய் சமையல் வேலை செய்கிறேன். இப்பயே குடிக்கிறேன்னா குடிச்சுக்கலீண்ணா.
சரி வேண்டாம், இப்ப குடிக்கல, இப்பதானே பூஸ்ட் குடிச்சிருக்கிறோம். சரி அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே.
சரி
நீங்க எது அங்கிருந்தே கூட தாயே பச்சை நாய் அம்மா, தாயே பச்சை நாய் அம்மா அப்படின்னு எல்லாரும் நல்லா இருக்கணும்.
வேண்டுங்க, உங்களுக்காகவும் நாங்களும் வேண்டிட்டு தான் வந்திருக்கிறோம். எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும்.
பச்சை நாய் அம்மன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் இடது புறம் போனால் வலது புறம் வந்து இந்த சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும், இந்த வீடியோ பார்க்குற அனைத்து மக்களுக்கும் அந்த தாயார் கருணை.
குழந்தை செல்வத்தை கொடுக்கோணும், குழந்தை செல்வத்தை கொடுக்கணும், நீண்ட ஆயுளை கொடுத்து தொழில் முன்னேற்றத்தை கொடுத்து நல்லா வச்சுருக்கணும்.
ஆமாம், குழந்தை பாக்கியத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லா செல்வங்களையும் கொடுக்கணும். அந்த அம்மா உங்களுக்கு எப்பவுமே துணை இருந்து பாதுகாத்து வரணும்.
உங்களால் வர முடியலனாலும் நீங்கள் இவ்வளோ ஆர்வமாக இவ்வளோ இதாக கேட்குறீங்க, பக்தியாக கேட்குறீங்க, கண்டிப்பாக அந்த அம்மன் வந்து உங்களுக்கு நல்லதே பண்ணும்.
அந்த தாய் கோயிலில் வாசப்படியில் நின்று கேட்க நினச்சி நிற்கிற மாதிரி நினச்சி நான் கேட்குறேன் தாயாரே, நீ எல்லாருக்கும் துணை இருக்கணும் அம்மா தெய்வமே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாமா? ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. Bye friends.